கையில
நார்வாயா நார்வாயா கெப்பாசிட்டி வாயா வா
என் வாய் நாத்தடி நாத்தம் அடிக்குதாடா
கிட்ட வா.
சிசியா, என் வாய் நாத்தடிக்குதா?
ஆ சத்தியமா சாமி.
கேளு மேட்ச்ல கேட்டா
எப்பா வாய் நாத்தடிக்குதியா? எனக்கு தெரியும் குருநாதா.
சிசியா. அப்படி இருந்தாலும் என்னை பார்த்தா உனக்கு எவ்வாறு தோற்றம் அளிக்கிறது?
ஆ உன்னை பார்த்தா எப்படி எப்படியோ தெரியுது. உன்னை பார்த்தா கண்டபடி
ஏன் கண்ணு மிஸ் மிஸ் அனுக்குதா?
எதுவுமே இல்லாம வந்துக்கிறிய பார்த்தாலும்.
ஆமா, உடனே கஷ்டமா அதே கம்பெனி இன்காலம் வாங்கிட்டு வந்துடுறேன் நானு. கஷ்டமான்றதுக்கு கம்பெனியை விட்டா வேற யாரும் சத்தியமா சொல்றான். ஏப்பா சனி கேட்டு வந்து வீட்டுல மறந்து விட்டு வந்துக்கிறோம்.
சொல்ற சொல்ற அட சொல்லுடா, நான் தான் வாழ்த்துறேன்.
நீனா வாழ்த்தமா
அட சொல்ற பேரை சொல்றா.
பேர் சொல்லுமா?
யார் மேல?
சாமி பேர் வாழ்த்துறேன்.
நீங்க தான் வாழ்த்து.
சிவேஜிகம் நிவேதா கொடுக்கப்பட்ட பணம் யாரோட பேர் என்றால் மந்தார குந்தி பாஞ்சாலி அம்மா மேல் கொடுக்க, பாஞ்சாலி அம்மா பக்கத்துணை இருந்து சென்ற இடத்தில் செல்வம் பெற வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்தனை கொள்வோம்.
ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ சுபே ஜெயம்.
அவர்களும் கொடுக்கப்பட்ட நாடக மன்றத்துக்காக. சிசியா, என்னை பார்த்தால் சிசியா, ஏய் அடிச்சுனா பல்லுக்கெல்லாம் வந்து போயிடும்.
ஆண்டவா குருநாதா கொரோனாதா. ஆ சாமி அட்னி சாமி இருக்குப்பா.
எனக்கு கொரோனா தான்
ஜடிச்சுடி ஜடிச்சுட்டா. ஆ பர் பர்.
ஆமா சிசியா, அப்படி இருந்தாலும் தெய்வம் கொண்ட திருச்சபை அடி ஏன் சொல்லி பொழுது யாருன்னு கேட்டியா?
ஆ ஆ ஆமா. ஆ சொன்னால் தெரியும்.
சொல்ற வாடா.
சொல்லுங்கள்.
நாரவாயன நாரவாயன பரநாதா குருநாதா குருநாதா
சிசியா. ஏய் அப்படி முப்பத்தி ரெண்டு பல்லு ஊத்தி போடுவோம், ஞாபகம் வச்சுக்க.
சாம்பிள் சாம்பல் சாம்பல்.
யாரு சிசியா?
ஆ ஆ உங்க அம்மா உங்க அப்பா யாரு?
அப்படி இருந்தாலும் என்னுடைய தாய் தந்தை யாரு தெரியுமா? என்னுடைய தந்தை யாரோ பிரம்மதேவனுக்கும்
ஆ ஆமா
என்னுடைய தந்தையார பிரம்மதேவனுக்கும் நான் எத்தனை தாய் வயிற்றில் பிறந்தேன் தெரியுமா?
ஆமா. எத்தனை தாய் வருதுல?
நீ எத்தனை தாய் வயிற்றில் பிறந்தாய்?
ஒரு அம்மா சோத்துல.
நீனு.
ஆமா.
நான் மூன்று தாய் வயிற்றில் பிறந்தேன்.
எத்தனை?
மூன்று தாய் வயிற்றில் பிறந்தேன். ஏடா யாப்பா திடீர்னு கோவம்
ஒரே அடிதான் மைக்ல போட்டு தள்ளிடுவோம்.
யா
ஆலாமரமோ சன்னியாசி, நீ போன துணியாசின்னு இல்ல.
ஏ
ஆ சுபே ஜெயம்.
ஏ ஏ ஆமா.
இதே நேரத்தில் கொடுப்பதற்கு ஒரு குணம் வேண்டுமாம். பெருங்குடை வள்ளல் என்று சொல்லக்கூடிய கோவிந்தசாமி அண்ணா அவர்கள் கொடுக்கக்கூடிய காஞ்சனம் யாருடைய பேரென்றால் மாந்தார குந்தியாக விளங்கி வரக்கூடிய பாஞ்சாலி அம்மன் மீது கொடுக்க, அந்த பாஞ்சாலி அம்மனோ அந் அவர் கோவிந்தசாமி உள்ளடத்தில் இல்லறத்தில் என்று கூடியாக இருந்து எந்த முகம் சென்றால் தங்கமுகமாய் வர வேண்டி ஆண்டவனை வேண்டுகிறோம்.
ஏ ஏ ஏ குறுக்க ஏ ஏ ஏ ஏ
அவரால் கொடுக்கக்கூடிய காஞ்சனம் நாடகம் எடுக்காது.
சிவே ஜெயம்.
ஆ ஆ
அப்படி இருந்தாலையும் மூன்று தாய் வயிற்றில் பிறந்தேனே எப்படின்னு கேட்டீங்க.
ஏன்னா மூணு அப்பனு கூட சொல்லி ஒத்துக்கிறேன்.
ஏ
ஏ ஆயா ஏய் இப்படி பேசுங்கிறீங்கன்னா நான் பேசுறது தான் புரிதான், நீங்க பேசுறது தான் புரிதான்.
நாம ஏதோ பாரா எனக்கு கூட்டாளியாப்பா.
அவங்க அவர் உனக்கு கூட்டாளி.
உனக்கு பத்து பேர் இருந்தா எனக்கு ஒரு ஆளுக்கு வாடா ஊரு ஊருக்கு.
ஏமா சாமி, உனக்கு இந்த மாதிரி கூட்டாளி தான் அமைவாங்க.
அதே போதும்.
அது பாரு.
காசே தருமாறுது. கோரி அப்பா கோரி. எனக்கு நீ ஏ
இல்ல யாருன்னு வச்சுக்க, மூணு அப்பன் நாலு அப்பன்னு கூட சொல்லி ஒத்துக்கிறேன்.
ஏ ஏ ஏ
ஒண்ணு பெத்தப்ப, இன்னொன்னு சித்தப்ப, இன்னொன்னு பெரியப்ப, அம்மாளுக்கு சைடு அப்பன் ஒண்ணு. இந்த மாதிரி நாலு அப்பன்னு கூட சொல்.
ஏறா
சுவேஜியம். இதே நேரத்தில் அன்பு அண்ணா விளங்கி வரக்கூடிய அவரும் ஒரு கலைத்துறை என்று சொல்லக்கூடிய நாகஸ்வரத்தை சேர்ந்த வித்வான் அண்ணா அவர்கள் பணத்தை கொடுத்திருக்கிறார்.
ஏ ஏ ஏ நாசர் வித்வான் ஏ ஏ
பணத்தை கொடுத்தவர்கள் பாரோங்கி வாழ வேண்டும் சொல்லி ஆண்டவனை வேண்டுகிறோம்.
ஏ ஏ ஏ அப்படி இருந்தாலும் என் தந்தையாகப்பட்டவர் அழகான பெண் ஓவியம் இருந்தாராம்.
அவரால் கொடுக்கக்கூடிய நாடகம். ஆ ஆ எழுதினாரம்.
அந்த பெண் ஓவியம் வரக்கூடிய நேரத்தில் அந்த பெண் ஓவியத்துக்கு நகை ஆபரணங்கள் ஆபரணங்களை கொடுத்து பார்த்தால் எவ்வாறு அந்த ஓவியம் தோற்றம் அளிக்கிறதோ ஒரு பெண்ணை போல் தோற்றம் அளித்ததாம்.
ஆ ஆ ஓ ஆமா ஆ ஆமா ஆ
அந்த தோற்றத்தை பார்த்த உடனே என் தந்தையார் காம ஆசை ஏற்பட்டு விட்டது.
ஆமா.
காம ஆசை ஏற்பட்ட உடனே எங்கே சென்றார் தெரியுமா?
ஆ எங்க
என் தாயாரிடத்தில் சென்றாராம்.
ஏன் காதல் ஆசத்தை ஒன்னா அம்மா கிட்ட போகணுமா?
ஆமாடா, மத்தவங்க போக கூடாதுடா.
யார் அவங்க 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 வேலையை பார்த்து நடக்கிறாங்கப்பா.
நாமளும் நம்ம வேலை பார்க்கலாம், அதெல்லாம் கண்டுக்கூடாது.
யாராஸ்? ஆ ஆ ஆ
அப்படி இருந்தாலும் எங்க தாயார் பார்த்தாராம், ஒரு ஆண்மகன் வீட்டுக்கு வரக்கூடிய நேரத்தில் ஒரு காமத்தோடு வருகிறாரா, இல்ல இன்பத்தோடு வருகிறாரா, இல்ல துன்பத்தோடு வருகிறாரா என்று சொல்லி ஒரு மனைவி அறிய முடியும்.
ஆமா ஆமா ஆ ஆமா
அப்படி என்று பார்க்கிற நேரத்தில் என் தந்தையாகப்பட்டவர் காமத்தோடு சென்றாராம்.
ஆ ஆ ஆ ஆ
பகல் நேரத்தில் ஆண்கள் பெண்கள் இருவரும் சேரக்கூடாது.
ஓல்டு என்னது, பகல் நேரத்தில் ஆணும் பொண்ணும் ஒன்று சேரக்கூடாது.
யா சேரக்கூடாது.
சாமி சேர்ந்தா என்ன ஆகும்?
ஒரு பசுவை கொன்ற பாவம் சேர்ந்து விடும்.
அப்படின்னா நான்லாம் இந்நேரம் சத்து போயிட்டு இருக்கணும்.
யா
ஏன்னு வச்சுக்க, நைட்டு ஃபுல்லும் நாடகம் நான் இங்கே ஆடுறேன்.
நாடகாரர்
பகலில் தான் எனக்கு வேலையே வீட்டில், இல்லைன்னா ஆக்கா போக்குறான் பேக்கிறான்.
அதுக்குத்தான் வாரத்துக்கு மூணு நாள் லீவ் விடுறாங்களே, ஒண்ணு என்னடா?
லீவெல்லாம் விட்டதெல்லாம் விட்டுங்க.
ஆ
அந்த நேரம்னு பார்த்து எங்கள் வீட்டுக்காரி வயசுக்கு வந்துட்டான்.
ஏன் எனக்குலாம் பத்திரிக்கை வைக்கவே இல்லை நீனு?
லவடாயில் வைக்கவும் பத்திரிக்கை, மாசத்துக்கு ஒரு பத்திரிக்கை வச்சா நான் ஊம்பின்னு தான் போகணும், இங்கே சிச்சி ஊங்கோட்டின்னு தான் போகணும்.
யா அப்படி பார்க்கக்கூடிய நேரத்தில் எங்க தந்தை எங்க தாயாகப்பட்டவர் ஈ என்று சொல்லக்கூடிய வெள்ளச்சி என்று சொல்லக்கூடிய ஈ அவதாரம் எடுத்தார்களாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஈ அவதாரங்கள் எடுத்த உடனே கழுதை வைத்திருக்கக்கூடிய கழுதை துரோகத்தில் தூண்டி விட்டார் எங்க தாயார்.
உங்க அம்மா கழுதை சூத்துல தூண்டாளா?
ஆமா, எங்க தந்தையார் நினைத்தால் பார்த்தால் மனைவியாகப்பட்டவர் கழுகை துரோகத்தில் தூ தூண்டி விட்டார் என்று சொல்லி எங்க தந்தையார தூண்டி விட்டார்.
அம்மோ. ஆ ஆ ஆமா ஆ
மூன்றே முக்கால் நாளில் ரிசிபிண்டாக தங்காது கழுதை வைத்தில் பிறந்து விட்டேன்.
ஆகட்டும்.
அப்படி இருந்தாலும் என்ன சாப்பிட்டு வளர்ந்து தெரியுமா?
அங்க குழந்தை என்ன தண்ணீங்க? என்ன
சிசியா அங்க கழுதை பால் குடித்து மண்ணாங்கட்டில் வளர்ந்தபடியால் என்னுடைய பேரோ திரிலோக சஞ்சாரி நாரத மகாமுனிவர்.
குருநாத். ஆ ஆமா ஆ ஆகட்டும் ஆகட்டும் சாமி.
காசு வாங்கிட்டாங்க. குமார்
சாமி பேருங்க சுபே ஜெயம்.
ஆ ஏ
இதே நேரத்தில் குமார் நந்தினி என்று சொல்லக்கூடிய இருவரும் பணத்தை கொடுத்திருக்கிறார்.
ஏ ஏ
யார் மீது பணத்தை கொடுத்திருக்கிறார் என்று பார்க்கும் பொழுது உள்ளம் பெருங்கோயில் ஊன உடம்பை ஆலயம் வள்ளல் பிராணனுக்கு வாயே கோபுர வாசல் தெல்ல தெளிந்தவருக்கு தான் தெரியுமா சிவனோட சியாலிங்கம்.
ஏ ஏ ஏ ஆமா.
அத்தன்மைக்கு ஆதினாலே அவ்வை பிராட்டியார் சொல்லி வைத்திருக்கிறார்.
ஏ ஏ குணம் வேண்டும்,
எப்படி என்றால் கொடுப்பதற்கு ஒரு குணம் வேண்டும். யாரையாலும் கருணை போல் அள்ளி கொடுத்திட முடியாது.
முடியாது.
கர்ண குணம் படைத்த இருவரும் பணத்தை கொடுத்திருக்கிறார்.
ஏ ஆமா.
பாஞ்சாலி அம்மன் மீது கொடுக்க அந்த பாஞ்சாலி அம்மனோ அவர் உள்ளரத்தினில் இல்லறத்தில் என்று குறியாக இருந்து எந்த முகம் சென்றால் தங்கமுகமாய் வர வேண்டி ஆண்டவனை வேண்டுகிறோம்.
ஏ ஏ ஏ ஏ ஏ
அவரால் கொடுக்கப்பட்ட காஞ்சனம் நாடகம் மேடைக்காக.
நிவேதியம்
ஆ
நல்லா படிக்கணும். வாழ்த்துற வாழ்த்துற ஒரே நிமிஷம்.
அதான் நானும் சொல்றேன்.
நிவேதா கொடுக்கறது நல்லா
சுபேஜியம் நிவேதா அம்மையாராகப்பட்டவர் கொடுக்கப்பட்ட காஞ்சனம் யாருடைய பேர் என்றால்
ஏ ஏ
நல்லா படிக்கணும்னு சொல்லிட்டு பாஜராம தெரியல.
சுபேஜியம் நிவேதா அம்மையாராகப்பட்டவர் நல்ல கல்வி குணம் வர வேண்டும், நல்ல செல்வ குணம் வர வேண்டும் என்று சொல்லி பணத்தை கொடுத்திருக்கிறார்.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ சிவே
பாடசபையிலோ பணத்தை கொடுக்க அவர் பாரோங்கி வாழ வேண்டும் என்று சொல்லி பாஞ்சாலி அம்மனை வேண்டுகிறார். அவரால் கொடுக்கப்படுகிற காஞ்சனம் நாடகக்காக. சுபேஜியம் இதே நேரத்தில் அழகி அம்மையாராகப்பட்டவர் பணத்தை கொடு அழகி அண்ணா அவர்கள் பட்ட பணத்தை கொடுத்திருக்கிறார்.
ஏ ஏ
அந்த பணத்தை கொடுத்தவரோ பாஞ்சாலி தேவியின் அம்மன் மீது பணத்தை கொடுக்க அந்த பாஞ்சாலி அம்மனோ அவர் உள்ளத்தில் இல்லத்தில் என்று கூடியாக இருந்து எந்த பக்கம் சென்ற தங்கமுவாய் வர வேண்டும் ஆண்டவனை வேண்டுகிறோம்.
ஏ ஏ ஏ ஏ ஏ சிவே ஜெயம். அப்படி இருந்தாலையும்
ஏய் நல்லா பேசுறீங்கம்மா நீங்க. யோ ஐயா அருமையா பேசுறீங்க. நீங்க பேசுறதுக்காக தான் நான் பேசுறதுக்காக.
அப்படி இருந்தாலையும் மும்மூர்த்தி தேவர்களுக்கெல்லாம்
ஆ நியாயம் பேசுறதுக்கு வந்துக்கிறீங்களா எல்லாரும்? ஆ
மும்மூர்த்தி தேவர்களுக்கெல்லாம் எல்லாருக்கும் ஒவ்வொரு தொழில்.
ஆமா
யார் யாருக்கு என்ன தொழில் தெரியுமா?
யாரு?
மகாவிஷ்ணு தாத்தாகி விளங்கக்கூடிய சாட்சாதி எம்பெருமான் சிற்றிக்கும் தொழில்.
ஆ ஆ ஆ ரசிக்கக்கூடிய தொழில்.
ஆமா, எங்க அப்பாகி விளங்கக்கூடிய
ஆ ஆ ஆ
மகேந்திரன் தான். மகேந்திரன் கொடுக்கறது சாமி.
சுபேஜயம் இதே நேரத்தில் மகேந்திரன் ஐயா அவர்கள் கொடுக்கக்கூடிய காஞ்சனம் யாருடைய பேர் என்றால் பாஞ்சாலி அம்மன் மீதோ கொடுக்க அந்த பாஞ்சாலி அம்மனோ உள்ளத்தில் இல்லத்தில் என்று கூடியாக இருந்து எந்த போது சென்றால் தங்கமுமாக வர வேண்டிய ஆண்டவன் வேண்டுகிறோம்.
ஏ ஏ ஏ ஏ ஏ
அவரால் கொடுக்கக்கூடிய காஞ்சனம் நாடகமடைக்காது.
சிவேஜ்
திவ்யா திவ்யா ஜோதி சாமியெல்லாம் உட்காந்து.
யார் மேலதான்? சுபேஜயம் இதே நேரத்தில் திவ்ய ஜோதி என்று சொல்லக்கூடிய நல்ல பேர் தான்.
ஏ ஏ ஏ
திவ்ய ஜோதி அம்மையாராகப்பட்டவர் கொடுக்கக்கூடிய காஞ்சனம் யாருடைய பேர் என்றால் சாமி மீதோ கொடுக்க அந்த பாஞ்சாலி அம்மனோ அவர் உள்ளத்தில் இல்லத்தில் என்று கூடியாக இருந்து எந்த ஊர் சென்றால் தங்கமுமாக வர வேண்டி ஆண்டவனை வேண்டுகிறோம்.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ சிவேஜயம்.
அவரால் கொடுக்கக்கூடிய காஞ்சனம் நாடகமடைக்காக. சுபேஜயம்.
மும்மூர்த்தி தேவர்களுக்கு ஒரு தொழில் கொடுத்தாராம்.
ஆமா.
வாதிட்டேப்பா என்னப்பா உனக்கு சொல்லுப்பா ஏப்பா.
ஆ ஜோதி வாழ்த்திட்டு சாமி. ஆ அருமை ஆகட்டும். டும்
ஓ,
ஆடு பாம்பு
அப்படி இருந்தாலும் இன்று நாளில் வந்திருக்காரு தெரியுமா?
ஆமா என்ன காரணம்?
தாத்தாக்கு நினைத்தால் கலகம் இருக்கக்கூடிய இடம் எனக்கு கிடைத்துவிடும்.
ஆ ஆ.